வணக்கம். Rangoli Rangoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் Sangeetha Babu. இன்று நாம பார்க்க போகிற Episode 8 உங்களின் மனசுல ஒரு ரங்கோலி போல நிறங்கள் அடர்ந்து நின்று போகும் ஒரு அழகான கதையை கொண்டு வந்திருக்கிறேன். சில கதைகள் கேட்கிறதுக்கு மட்டுமல்ல, உள்ளுக்குள் ஒரு உணர்ச்சி, ஒரு சக்தி, ஒரு சின்ன ஒளி கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட ஒளியே இன்று நம்ம கதை. அப்படியே உட்கார்ந்து ஒரு கணம் அமைதியா இருங்க. கதையை ஆரம்பிக்கலாமா? Mounathin Deivam episode 8. தலைப்பு: உள்ளத்தின் கதவு திறக்கும் நேரம். கண்ணாடி முன் நின்ற அந்த தருணத்தில் மீனாவின் இதயம் துடித்தாலும் அவள் பயப்படவில்லை. ஏனெனில் அந்த குரலில் பயத்தை விட ஒரு அன்பும் ஒரு பரிச்சயமும் இருந்தது. அந்த நிழல் மெதுவாக ஒளிர்ந்தது. ஒரு மனித உருவாக மாற ஆரம்பித்தது. ஆனால் அது ஒரு மனிதன் அல்ல, ஒரு உணர்வு. நான் உன் நினைவு, நீ தொலைத்த ஒளி என்று குரல் சொன்னது. அந்த ஒளி மெதுவாக அவளை சுற்றியது. மீனாவின் கண்களில் தண்ணீர். அவள் புரிந்து கொண்டாள். அது வேறு யாருமில்லை, அவள் எப்போதோ சிறுவயதில் ஒரு கோவிலில் வேண்டிக் கொண்ட அவள் தெய்வத்தின் மௌனமான அருள். எந்த உருவமும் இல்லாத அந்த ஒளி அவளது மனதில் சொன்னது, Meena, நீ பேச முடியாத போது உன் மௌனம் பேசியது. உன் கண்ணீர் பிரார்த்தனையாக மாறியது. அதற்கான பதில் நான். அறையின் இருட்டு மெதுவாக பகலொளியைப் போல நிமிர்ந்தது. கண்ணாடி மறைந்து அதற்கு பதிலாக ஒளிவட்டம் தோன்றியது. Meena அதன் அருகே சென்றாள். அவள் மனம் துடித்தது. ஆனால் அது பயமல்ல, ஒரு ஆன்மீக பேருணர்வு. ஒளி மீண்டும் சொன்னது, உண்மை என்றால் பயமில்ல, உள்ளத்தின் மறைந்தது. எல்லாம் நிழலாக தோன்றும். ஒளியில் பார்த்தால் அது தேவையின் வடிவம். மீனாவின் மூச்சு சமநிலையில் வந்தது. அவள் கை நீட்டினாள். ஒளி அவளின் கையை தொட்டது. ஒரு நொடியில் அவளது மனம் வெறுமையாகியது. ஆனால் அந்த வெறுமையில் ஒரு பெரும் அமைதி இருந்தது. ஒரு பெரிய புரிதல். மௌனம் தண்டனை இல்லை, அருள். ஒளி மெதுவாக மறைந்தது. அறை மீண்டும் சாதாரணமானது. கண்ணாடி மட்டும் இருந்தது. அதில் மீனாவின் முகம் அழகான ஒரு இனிய அமைதியுடன். Meena தன்னிடம் மெதுவாகச் சொன்னாள், நான் தனியா இல்லை. அவள் திரும்பி கதவை திறந்தாள். வீட்டுக்குள் அவள் காலடி சத்தம் கூட மாற்றமடைந்தது. பயமில்லாமல், அருளின் நெகிழ்ச்சியுடன். அந்த இரவு மீனாவின் உள்ளத்தின் கதவு உண்மையில் திறக்கப்பட்டது. அந்த கண்ணாடியிலிருந்து வந்த நிழல் மெல்ல மெல்ல ஒளியாக கரைந்தது. அது மறைந்த பிறகு அறை முழுவதும் முழு அமைதி.
ஆனால் அந்த அமைதி வெற்றிடமல்ல, அமைதியின் உள்ளே இருந்த பதில். Meena மெதுவாக கண்ணாடியை தொட்டாள். அவளுக்குள் ஒரு உணர்வு எழுந்தது. நான் பயந்தது நிழலை அல்ல, நான் மறந்துவிட்ட என்னையே. அந்த தருணத்தில் அவள் இதயம் எடுக்கும் ஒவ்வொரு துடிப்பும் ஒரே வார்த்தையை சொன்னது: நீ தயார், தொடர. கதவு தானாக திறந்தது. Meena அந்த அறையிலிருந்து ஒரு புதிய நம்பிக்கையுடன் வெளியே வந்தாள். தாத்தா தொலைவில் அவளை கவலையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். Meena மெதுவாக புன்னகைத்தாள். அந்த புன்னகை அவள் உள்ளத்தில் பிறந்த புதிய ஒளியின் சாட்சி. ஆனால் அவள் உணர வேண்டிய உண்மைகள் இன்னும் துவங்கப் போகின்றன.